வசமாக சிக்கிய மிதுன் அமித்ஷாவிடம் இபிஎஸ் சரண்டராக இதுதான் காரணம். அதிமுக முன்னாள் நிர்வாகி பகீர். பாஜக கூட்டணியே இல்லை என்ற எடப்பாடி பழனிசாமி திடீரென சரணடைந்து ஏன் என்ற தகவலை அதிமுக நிர்வாகி வெளியிட்டுள்ளார். இனி எந்த காலத்திலும் பாஜக கூட்டணி கிடையாது என்று திட்டவட்டமாக கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென பாஜகவிடம் சரண்டரானது எப்படி என்ற தகவலை அதிமுக முன்னாள் நிர்வாகி வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சில மாதங்களுக்கு முன்னர் எடப்பாடிக்கு நெருக்கமான ஈரோடு ராமலிங்கம் தொடர்புடைய இடங்களில் ரெய்டு நடத்தியது வருமான வரித்துறை. அங்கு பல கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக கண்டுபிடித்துள்ளார்கள். அங்கிருந்து நூல் பிடித்து விசாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு இரும்பு ஆலையில் ரெய்டு நடத்திய அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் GST வரி ஏய்ப்பு நடந்திருப்பதையும் கண்டுபிடித்தனர். இந்த விவகாரத்தில் எடப்பாடியின் மகன் மிதுனும் சிக்கியிருப்பதாக தகவல்கள் கசிந்தன. இந்த சூழ்நிலையை கணக்கில் எடுத்துக்கொண்ட அமித்ஷா ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் மூலமாக சேலத்துக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். அதில் தான் ஆடி போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு சேர்த்து அப்படி டெல்லியின் நாட்டத்திற்கு பயந்து ஒதுங்கி கொண்ட நண்பர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான 3 தொழிலதிபர்கள் உங்களோடு இருப்பதால் தான் எங்களையும் குறிவைக்கிறது டெல்லி, அவர்கள் ஓங்கி அடித்தால் எங்களுடைய தொழிலே மொத்தமாக நாசமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக தன்னுடன் பழகிய நண்பர்களே டெல்லியின் நாட்டத்திற்கு பயந்து ஒதுங்கி கொண்டது எடப்பாடியை உளவியல் ரீதியாக பாதித்துவிட்டது என்றும் தன்னுடைய தலைக்கு மேல் வெள்ளம் கரை புரண்டு ஓடத் தொடங்கிவிட்டதை உணர்ந்து கொண்டார் இபிஎஸ். அதோடு சேர்த்து டாக்குமெண்டை தூக்கி மேஜையில் போட்ட அமித்ஷா சந்திப்பின் போது கத்தையாக டாக்குமெண்டை தூக்கி மேஜையில் போட்ட அமித்ஷா எல்லாம் உங்களை பற்றிய டாக்குமெண்ட்டுகள் தான் என சொல்லி சிரித்தார் எனவும் அதை கேட்டதும் எடப்பாடியின் முகம் வெளிரி போயிருக்கிறது என்றும் அங்கேயே அடுத்த நொடி அமித்ஷாவிடம் சரண்டராகியுள்ளார் எடப்பாடி என்றும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றிக் கொள்ளவும் தன் மகனையும் தன் சகாக்களையும் ரைடு கைது அஸ்திரங்களில் பாதுகாக்கவும் தான் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் இபிஎஸ். ஆனால் தமிழகத்தின் நலனுக்காக சந்தித்தேன் என்று பொய் சொல்வது மக்களை முட்டாளாக்கும் செயல். இதனால் மக்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் அவர் மீதான நம்பிக்கை குறையும். மேலும் இந்த சந்திப்பை முறையாக மீடியாக்களிடம் தெரிவித்துவிட்டே செய்திருக்க வேண்டும். இவ்வளவு சர்ச்சைகள் எழுந்திருக்காது. ஆனால் தன் சொந்த பிரச்சனைகளின் பதற்றத்தில் மொத்தமாக சொதப்பியிருக்கிறார் எடப்பாடி. மற்றொரு பக்கம் இப்போது அவர் காட்டி வந்த வீராப்பு பிம்பமெல்லாம் சுக்குநூறாக உடைந்துவிட்டன என்றும் எடப்பாடியின் இந்த சந்திப்புக்கு பிறகு கூட்டணிக்கான பரிசம் போடப்பட்டு விட்டதாகவும் உணரும் அதிமுகவினர் சிறுபான்மையினரும் பாஜக எதிர்ப்பாளர்களும் கடந்த தேர்தலில் நம்மை புறக்கணித்தார்கள், இந்த முறையும் புறக்கணிக்கப் போகிறார்கள் என கொதித்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் கணக்குகளை எல்லாம் யோசிக்க நேரமில்லை. மேலும் டெல்லியில் கொண்டு போய் கட்சியை அடமானம் வைத்துவிட்டு வந்துவிட்டார் இபிஎஸ் எனவும் அப்படி தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.